வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் நாலு ஏக்கர் எழுபது சென்ட்டு மெட்டல் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியில் ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர்வெல் சப்புங்க. அது இல்லாமல் தொட்டி ரிங்கு தொட்டி ஒன்று இந்த பூமியில் அமைஞ்சிருக்குதுங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்திங்கன்னா பதிமூணு வயதான தென்னந்தோப்புங்க. சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியும் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான தோப்பு, நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. இல வயது தென்னை மரம்ங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நல்ல வருமானத்தோட தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பக்கத்தால் பார்த்திங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸுக்கு நல்ல செக் டேமெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராதுங்க. மரம் பாருங்கள், ஒன்று ஒன்றும் அருமையான காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தருவோங்க. நன்றி, வணக்கம்.